வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்திய cricket வரலாற்றில் ஒரு முக்கியமான நாளுங்க. இந்திய கிரிக்கெட்டர் ashwin வந்து இன்னைக்கு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. ஏறத்தாழ ஐநூற்றி முப்பத்தி ஏழு விக்கெட்டுகளை எடுத்திருக்காரு. அனில் கும்ப்ளேக்கு அடுத்து இந்திய அணிக்காக அதிக விக்கெட்டுகளை எடுத்தவர் ashwin தான். இவர் ஒரு தமிழர் என்பதில் தான் நம்மளுக்கு ரொம்ப பெருமை. இவர் சென்னையை சேர்ந்தவர். இந்த வாட்டி தான் நம்மளோட ஐபிஎல் சீசன்ல சென்னைக்காக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் ஆரம்பத்தில் சென்னைக்கு வந்து தான் அவர் வந்து தோனி மூலமாக அவரும் ரவீந்திர ஜடேஜாவும் இந்திய அணிக்காக அருமையான பங்களிப்பை கொடுத்தாங்க. இந்த ரெண்டு பேரும் வந்து ரெட்டையர்கள் மாதிரி ரவீந்திர ஜடேஜாவும் ashwin வந்து இந்திய அணிக்காக மிகப்பெரிய சாதனைகளை செஞ்சிருக்காங்க. இவரோட யுஸ்வேந்திர சகலும் சேர்ந்து இந்திய அணிக்காக ட்ரையோஸ், அதாவது அருமையான ஸ்பின்னர்ஸ் மூணு பேரும் சேர்ந்து அந்தி இந்திய அணிக்கு பெரிய வெற்றிகளை சே தேடி தந்திருக்காங்க. இப்போ ஒருவர் பின் ஒருவராக இப்போ ashwin வந்து இந்திய அணியிலிருந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு மிகச்சிறந்த வருத்தமான நாள் தான் இன்னைக்கு. இதில் என்னென்னா, ஐபிஎல்ல தவிர இனிமேல் வந்து ashwin வந்து இந்திய அணியோட சீருடையில் கண்டு காண முடியாது. அது மிக வருத்தமாக. ashwin வந்து நிறைய பேரை உருவாக்குறவருக்கு மென்டாராகவும் இருந்திருக்காரு. நிறைய திங்க் டேங்க் அப்படின்னு அவரை சொல்லுவாங்க, அந்த அளவுக்கானவர். இவரோட யோசனைகளை தோனியும் நிறைய கேட்டு பழகியிருக்காரு. இன்னைக்கு வந்து இனிமேல் வந்து அவரை வந்து இந்திய அணிக்காக ஆட பார்க்க முடியாது. சென்னை அணிக்காக ஐபிஎல்ல மட்டும் அவரை பார்க்க முடியும். அவரோட ரிட்டையர்மெண்ட் வந்து நம்மளுக்கு ஒரு வருத்தத்தை தந்திருக்குது. ஆனால் இளைஞர்களுக்கு வழிவிட்டு அவர் தன்னுடைய பயணத்தை வந்து நிறுத்தி இருக்கிறார். அவர்களுக்கு நம்மளுடைய சார்பாக வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அவர் அடுத்த கட்டத்தை நோக்கி மூவ் ஆகிறாரு. ஆனால் நம்மளுக்காக மிக மிக வருத்தமான நாள். ஏன்னா அனில் கும்ப்ளேக்கு அடுத்து இந்திய அணிக்காக அதிக விக்கெட்டுகளை எடுத்தவர் ashwin தான். ஏறத்தாழ ஐநூற்றி முப்பத்தி ஏழு விட்டு விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார். அவர் தன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை, அடுத்த கட்ட வாழ்க்கைக்காக மூவ் ஆகிறார். அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் நம்மளை பொறுத்தளவுக்கு மிக சோகமான நாள். ashwin பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. ashwin இன்று தன்னுடைய ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு அனைத்து விதமான கிரிக்கெட்ல இருந்தும். இன்னைக்கு ஒரு மிகச்சிறிய மிகப்பெரிய போராட்டத்தை நம்ம இந்திய cricket அணியினர் எடுத்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூணாவது டெஸ்ட்டை வந்து ட்ராப் பண்ணியிருக்காங்க. ஆனால் ashwin வந்து ரிட்டையர்மெண்ட் ஆனது மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மீண்டும் வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்கள்.